அனைவருக்கும் இந்நாள் பொன்னாளாக இருக்க இறைவனை வேண்டுகிறேன்.
இன்றைக்கி நம்ம tomato பியூரி வீட்டிலேயே எப்படி ப்ரிப்பேர் பண்ணதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். பொதுவாக தக்காளி நல்ல season டைமில் ரொம்ப விலை கம்மியாக கிடைக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வாங்கி இந்த மாதிரி பியூரியாக பண்ணி வச்சிட்டோன்னா அதுக்கப்புறமா தக்காளி விலை ஜாஸ்தியாக இருக்க டைமில் இந்த பியூரியை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் போட்டு வச்சோன்னா ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்கப்புறமா இதை வச்சு நம்ம சூப்பு கூட பண்ணலாம். தக்காளி சூப்பு பண்ணதுக்கும் இந்த பியூரியை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி பியூரி, அதாவது tomato பியூரி எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ ஒரு 2 கிலோ தக்காளி எடுத்து நல்லா கழுவி கட் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டேன். இதை வந்து நல்லா அரிப்பில் வச்சு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். இப்போ இதை ஒரு கொஞ்சம் அடி கனமான பாத்திரத்தில் அடுப்பில் வச்சு நல்லா இதை ஒரு பாதி அளவு வத்த மாதிரி நல்லா கொதிக்க விடணும். முதல்ல கொஞ்சம் ஃப்ளேம் கூடுதலாக இருந்தால் பரவாயில்ல. அப்புறம் அது கொஞ்சம் திக்காக ஆக மீடியத்தில் வச்சு இதை இடையில இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தாச்சுன்னா அடி பிடிக்காமல் நல்லா திக்காகி வரும். எந்த அளவுக்கு திக்காகி வருதோ அந்த அளவுக்கு அது நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல். இது கொஞ்சம் பாதிக்கு மேலே வற்றி நல்லா திக்கான பிறகு நம்மளுக்கு கரண்டியில் தூக்கி ஊற்றி பார்க்கும்போதே தெரியும். அந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பும், நான் வந்து ஒரு ஸ்பூன் உப்பும் ஒரு ஸ்பூன் வினிகரும் ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து வினிகருக்கு பதில் லைமே யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இன்றைக்கி லைம் இல்லாததுனால நான் வந்து ஒரு ஸ்பூன் வினிகர் ஊற்றிருக்கேன். நீங்கள் ஒரு முழு லைமு கூட ஊற்றிக்கலாம். இதுதான் இதில் preserative. இதே நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது கெமிக்கல் preserative தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஆனால் நேச்சுரலான லைமை தான் இதில் ப்ரிசர்வேட்டிவாக யூஸ் பண்ணியிருக்கோம். எனக்கு வந்து லைம் இல்லாத காரணத்தினால மட்டும்தான் நான் வந்து வினிகர் யூஸ் பண்ணியிருக்கேன். இது இனிமேல் நல்லா ஆறி ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த பிறகு இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலை நல்லா கழுவி ஈரம் இல்லாமல் தொடச்சி வச்சுக்கணும். அதில் ஊற்றி ஃப்ரீசரில் போட்டு வச்சிட்டோன்னா ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இவ்வளோ தான் இந்த வீடியோ. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், பிடிச்சிருக்கணும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.